நம்ம ஊரில் முட்டை பஜ்ஜி மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு.
Nice, very sweet, very fried.
Tamil Safari.
Tamil Safari.
நண்பர்களே, ரீசெண்டாக நம்ம மலேசியா போயிருக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரீட் ஃபுட் கடையை பார்த்தாங்க. ரெகுலராக நம்ம பலாப்பழத்தை சும்மா சாப்பிடுவோம் அல்லது ஹல்வா செஞ்சு சாப்பிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை நம்ம ஊரில் முட்டை போண்டா செய்கிற மாதிரி பொரித்து சாப்பிட்றாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த பலாப்பழத்தை எப்படி பொரிக்கிறாங்க, எப்படி அந்த டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Boleh.
What is actually this Malay name?
Cempedak.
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 Is the traditional food or what?
It's
not traditional.
Okay.
Malaysian food. Malaysian fruit.
Malaysian fruit.
Yes.
Okay, good.
You want to try?
You should try.
Okay, give me a small piece.
This is fried.
Okay. What is this one?
Flavor.
Flavor.
Flour.
Flour. Normal flour.
Normal flavor.
Okay.
No egg, no nothing, just flavor.
Okay. வெறும் மாவில் தான் சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கேட்கும்போது அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன் வித்தியாசமாக இருந்தனால நான் சொல்லிட்டேன் எதுவுமே சேர்க்காமாண்டு. மாவில் சேர்த்து பொரிக்கிறாங்க, அருமையாக இருக்குங்க.
Hot, hot one. Hot.
It's very hot no. இப்போ பாருங்கள், பலாப்பழத்தை பொரிச்சு வேறு எதுவுமே இல்லை, அப்படியே மசாலா போடாமல் பொரிக்கிறாங்க. வேறு லெவலில் வந்துருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. பாருங்க.
Should try. Bismillah.
Wow.
Very sweet.
Very nice.
Very nice, very sweet, very fried.
How it come the crispy, crispy?
Yes, very crispy.
Without adding any flour, how can I get the crispy?
We have the flavor.
Very nice. வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் மலேசியா வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. பலாப்பழத்தை பொரிச்சு சாப்பிட்றாங்க இங்கே. How much?
7 pieces, 10 ringgit. No need. No need.
No, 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 I pay, no problem.
This one, one piece, 10 ringgit. If you buy 7, I give you 10 ringgit. Which one you want? Thank you very much. Khuda Hafiz.
Subscribe my channel, Tamil Safari.
Huh?
Tamil Safari.
Hamid Safari.
TAMIL, Tamil Safari.
Tamil Safari.
Yeah.
Okay, inshallah.
Chalo, okay, thank you. See you again.
Okay, thank you very much.
நண்பர்களே, மலேசியாவில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் பலாப்பழத்தை பொரிச்சு சேல்ஸ் பண்ணக்கூடிய வீடியோ நம்ம பார்த்தோம். அங்கே போய் நம்ம சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதுவும் அந்த பலாப்பழத்தை பொரிச்சு சூடோடு சாப்பிட போது அது ஜூஸியாக அந்த பலாப்பழம்லாம் உருகி ரொம்பவே இனிப்பாக அருமையாக இருந்துச்சுங்க. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய மக்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் கேள்விப்படுவீங்க, பார்த்துருப்பீங்க. நீங்கள் முத முதல்ல இந்த ஃபுட்டை வந்து இப்போ தான் கேள்விப்படுறேன், பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நிறைய மக்கள் இந்த ஃபுட்டை சாப்பிட்ருப்பீங்க மலேசியாவுக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில், இந்தியாவில் வேறு எங்காவது இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கா, பலாப்பழத்தை பொரிச்சு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.